இருபது நிமிஷத்தில் முடிகிற டியூட்டி ஒரு மணி நேரம் ஆகுது. இப்போ சரி, எப்போ ஊருக்கு போகிற அது சொல்லு. பக்கத்தில் தான் இருக்குது, நடந்து போகிற தூரம் தான் இருக்குது. ஆம்புலன்ஸ் வேறு வருது.
نفس المقاس اللي هي هنا واللي هي هنا هو نفس المقاس، بس هذه التصفيط حقها كذا.
நம்மளுக்கு இந்த பெட்டு தான் வேணும் போல இருக்குது. அப்படியே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படிங்க? சிறப்பாக இருப்பீங்க நம்புறேன். மீண்டும் உங்களோட இணையதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு சின்ன விளாக் தான் இன்றைக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதனால் நம்ம காருக்கு உண்டான வேலையை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கேன். என்னடா காருக்கு உண்டான வேலைன்னு பார்க்குறீங்களா? ஆயில் சேஞ்ச் பண்ணணும் காருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஓட்டிட்டேன், ரொம்ப கிலோமீட்டரும் ஓட்டிட்டேன். நான் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே மாற்றிடுவேன். இப்போ பார்த்தா பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட பார்க்குது. ஸோ இதை விட்டால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கேன். போயிட்டு ஃபஸ்ட்டு ஆயிலை வாங்குவோம். ஆயிலை வாங்கிட்டு நம்ம ஒர்க் ஷாப்பில் போயிட்டு ஆயிலை சேஞ்ச் பண்ணிட்டு வருவோம். அதுதான் இன்றைக்கி வேலை. அடுத்தது என்ன வேலை இருக்குன்னு தெரியாது. அப்படியே ஸ்டேட்யூனாக இருங்க, வீடியோ வந்துகிட்டே இருக்குது. ஓகே, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இந்த தக்கு வாங்குற கடை தான் நம்ம எப்போதுமே வாங்குறது. இது வந்து ஃபோர்டு ஆத்தரைசடு, இங்கே தான் வாங்குவோம். நம்ம போயிட்டு ஆயில் வாங்குவோம்.
ايش تسوي انت؟
أنا أبغى اثنين oil filter،
Okay.
اثنين air filter، one box Motorcraft زيت oil
طيب كم رقم جوال انت وين اخو؟
zero five zero. திங்ஸை வாங்கியாச்சு. ஆயில் ஒரு கார்ட்டூன் தான் எப்போதும் வாங்குவேன். இந்த தடவை எல்லாம் சேஞ்சு, எல்லாம் ஒரு ஆறு பீஸ் வாங்கினா போதும், ஒரு பீஸ் வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் எப்போதும் கத்துனா வாங்குவேன். இந்த தடவை மிஸ்ஸிங்கு என்னன்னு தெரியல. ஓகே, அவங்க சொல்கிறத நம்ம செய்வோம். அப்படியே பெட்ரோல் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்ரோல் போடுறதுக்குன்னு வந்தேன். பெட்ரோல் ஒரு நூறு ரியால் போட்டுட்டு பறந்து போயிட்டு நம்ம போயிட்டு ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டு வருவோம். ஓகே, என்ன பார்க்குறாப்புல?
على لساماني لا جدي علي الأسعاري.
ஏசி ஃபில்டரை க்ளீன் பண்ண சொன்னேன், அதான் கழட்டிட்டு இருக்காப்புல.
يا
ஆய்வா ஃபூ ஏசி ஃபில்டரு
يا سوي انت كلام.
ஆனால் எத்தனை கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன் பார்க்குறீங்களா? நைன் எயிட் ஃபார்ட்டி டூ ஓட்டியிருக்குது. இப்போ நம்ம வந்து ஆயில் எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குன்னு பார்த்துட்டு அதை ரீசெட் பண்ணிடுவோம். ஆயில் தேர்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்துருச்சு. ஹார்ட் ரீசெட், ஹோல்டு ரீசெட் பண்ணிடுவோம். Okay, hundred percentage. வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோமா? இந்த வண்டியை எடுத்துகிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. ஒரு லெபனு ஒரு லெபன் எடுத்தாச்சு, ஒரு ஜெர்ஜீரு. நம்ம வாங்க போனது நாலு ஜாமான், கிடைச்சது ரெண்டு ஜாமான் தான் கிடைச்சிருக்குது. பாக்கி ரெண்டு ஜாமான் கிடைக்கல. ரெண்டு ஜாமான் இருக்குது, ஆனால் வந்து கம்பெனி வேறையாக இருக்குது. கம்பெனி அதே கம்பெனி தான் வேணும். ஓகே, என்ன செய்ய, திரும்ப ஒரு இருபது நிமிஷத்துல முடிகிற டியூட்டி ஒரு மணி நேரம் ஆகுது. இப்போ அங்கே அந்த ரெண்டு ஜாமானை வாங்கிட்டு திரும்ப அங்கே போகிறோம் வேற ஒரு கடைக்கு. அங்கே போயிட்டு தண்ணி எடுக்கணும், முட்டையை எடுக்கணும். பாருங்க என்ன செய்ய, இதெல்லாம் ஒரு டியூட்டியா, இதுதான் டெய்லி போடுறிய அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் டெய்லி இந்த டியூட்டி தான் பார்க்குறேன். ஆனால் எப்படிலாம் மாறுது பாருங்கள். நம்ம டைமிங்க்கு ஒரு டியூட்டியை முடிக்கலாம்னு நினைக்கிறோம், ஆனால் முடிக்க முடியாது. அவங்க பதினொரு மணிக்கு கேட்டாங்க, இங்கேயே மணி வந்து பத்து நாற்பத்தஞ்சு ஆச்சு. இதுக்கு மேலே போயிட்டு நம்ம வந்து அந்த திங்ஸை வாங்கிட்டு போயிட்டு பதினொரு மணிக்குள்ளே அங்கே போய் சேர்க்கணும். டைமிங்குன்னு சொல்லிடுவாங்க. அதுவும் வந்து காலையிலேயே சொல்லியாச்சு பதினொரு மணிக்கு ஜாமான் வாங்கிட்டு வாங்க. நம்ம ஒரு பத்தரை மணிக்கு கிளம்பி போனோம், ரெண்டு ஜாமான் தான் எடுத்துருக்குது. சரி ஓகே, எனிவே ஸ்டேஜுனாக இருங்க. அடுத்தடுத்து வேலைகள் வந்துகிட்டே இருக்குது, பார்ப்போம்.
வாங்க நண்பர்களே, சலாம் அலைக்கும். நல்லா இருக்கீங்களா?
ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு வந்து ஒரு ஃபோன் ஒன்று வரும். எதுக்குன்னு பார்த்தா அந்த காப்பி குடிக்க. இங்கே வந்தால் ஃப்ரீயாக காப்பி குடிக்கலான்னு சொல்லிட்டு டெய்லி வந்துடுறாப்புல. சரி வந்துட்டு போட்ட நண்பர் தான். ஏதாவது பேசு, உண்மையை தானே சொல்கிறேன்.
கரெக்டாக தான் நண்பர்களே.
ம்,
ஆமாம்,
இதே புதுசாக இருக்க, சைஸாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க இப்போது. ஆ
என்ன செய்ய, அப்படியே போகணும்ல
சரி, எப்போ ஊருக்கு போகிற அது சொல்லு.
ஊருக்கு. ஸ்கூல் எல்லாம் ஸ்கூல் மூணு நாள் தான் போவாங்க எல்லாரும்.
ம்,
ஜூன் மாதம் மூணு மூணு நாள் இன்ஷா அல்லாஹ்.
உனக்கெல்லாம் அப்படி கிடையாது. உங்கள் வீட்டை வருஷத்தை வருஷம்லாம் ரெண்டு வருஷத்துக்கு ஹோட்டலில் போக சொல்லுவான்.
நம்ம வந்து ஆயிட்டேன், ஒன்றரை வருஷம் ஆக போகுது. பார்ப்போம், அப்படியே போகுது. புதுசு தான், வந்து ஒன்றரை வருஷம் தான் ஆகுது.
ம், நெக்ஸ்ட் டியூட்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மணி ஈவினிங் வந்து ஆறு நாற்பதாவது. இப்போ போயிட்டு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கணுமா, ஓவனுக்கு அவன் அதுக்குண்டான ஒரு கிரில் ஏதோ ஒன்று ஸ்பேர் பார்ட்ஸ் ஒன்று வாங்கணுமா. சரி அதை வாங்கிட்டு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இந்த நேரம் நல்ல டிராஃபிக் உள்ள நேரம். இந்த நேரத்தில் கிளம்ப சொல்லியிருக்காரு. ஒரு ஏழரை மணிக்கு போனால் நல்லா இருந்திருக்கும். சரி வாங்கிட்டு வந்து கொடுப்போம். அடுத்தது இன்னொரு லொக்கேஷனும் வந்திருக்குது. இந்த லொக்கேஷன் வந்து நான் இன்னும் ஓப்பன் பண்ணல, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்தடுத்து என்னென்ன வேலை வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்டேட் இருங்க. நம்ம இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே போய் பார்ப்போம் என்னன்னு கேட்போம். ஓகே, திரும்ப நாளைக்கு வரணுமா? ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லை, நாளை வரணும், நாளை வரணும். அடுத்த லொக்கேஷன் ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு தான் இருக்குது. நடந்து போகிற தூரம் தான் இருக்குது. ஓகே, நடந்து போவோம். இந்த என்ன கடை அப்படிங்கிறது தெரியல, உள்ளே போனால் தான் தெரியும் என்ன கடையாக இருக்கும். ட்ராவலிங்குள்ள சாதனமாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். அவுட்ரு அவுட் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி உள்ள பொருட்கள் அதை அப்படியே கீழே பிரித்து உட்காந்து சாய் குடிக்க கொள்ள அதை அப்படியே கையை வச்சுட்டு காலை வச்சுட்டு உட்காந்து பேசிக்கிட்டு அப்படியே இருப்பாங்க. நிறையா டைப் இருக்குது. ஜூலியா வர்ஷா அப்படி சொல்லுவாங்க. நிறையா பொருட்கள் இருக்குது. வாங்க வாங்க. أيوة أنا أسوي فولد وأسوي كذا أنت معلوم هو. இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப்பு.
مشغول عباد ملون. خلي خلي خلي.
இதெல்லாம் பேகு. இதெல்லாம் வந்து மண்ணில் போட்டு அடிக்கிற மாதிரி இல்லை ஹாட் பேக் மாதிரியும் இருக்கும். மழை வெயில் எல்லாத்துக்கும் போட்டு அடிக்கிற மாதிரி உள்ள பேக்ஸு. சூட்கேஸ்லாம் போவா. ஓகே, நல்ல ஸ்டீல் சூட்கேஸ். என்ன விலை இது? விலையே காணுமே. ஓ, தொண்ணூற்றி எட்டு ரியாலு. நிறையா சூட்கேஸ். இது பார்த்தீங்களா, தண்ணி தண்ணி பேக்கு போல இருக்குப்பா. நல்லா இருக்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓ, சாக்கு பையில் தண்ணி பிடிச்சிட்டு போகிறதா, உள்ளே பிளாஸ்டிக் இருக்கும் போல இருக்குது. பாருங்க. Okay, very good. நிறைய பல மாதிரி பொருட்கள் எடுத்துகிட்டு போவாங்களே, அதுக்காண்டி உள்ள திங்ஸு, ப்ராப்பர்ட்டிஸ். இருபத்தி நாலு ரியால் தான் இது. ஓகே, என்ன சாதனைன்னு ஒன்றும் விளங்க முடியாது, எக்ஸ்பிளைனே பண்ண முடியல. நிறையா சாதனம் இருக்குது. அடுப்பு அடுப்பு அடுப்பு, சேரு. எவ்வளோ பெரிய வருஷம், பெரிய கேம்பு போட்டு அடித்து உட்காந்துக்க வேண்டியதான் உள்ளார. ஐஸ் பாக்ஸு டாய்லெட்டில் வைக்கிற மாதிரி இருக்குது. டாய்லெட்டில் பலவிதமான தண்ணி கேன்கள் பார்த்தீங்களா? கேனு, தண்ணி கேனு இதெல்லாம் வெளியூர் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமாக இருக்குது. Okay, good. Table பசங்களுக்கு லஞ்ச் பேக் மாதிரி இருக்க, நல்லாயிருக்கு. சூடே ஆறாது, சூடே ஆறாது. திறந்து பார்ப்போம். ஜிப்புலாம் நல்லா முறையான ஜிப்பாக இருக்குப்பா. பார்த்தீங்களா? பழைய காலத்து டப்பா மாதிரிலப்பா இருக்குது. உள்ளே திறந்து பார்த்தா அது சரி. பல விதமான பாக்ஸ் இருக்குது.
நல்ல ஸ்டிக்காக இருக்குது. ம் சாய் போடுறதுக்கா? இல்லை, சரியான ஸ்ட்ராங்கு தான் அதெல்லாம். ஐம்பத்தஞ்சு ரியால் ஒன்று. என்னத்துக்குன்னு ஒன்றும் விளங்கலை. அதான் காப்பித்தூள் அரைக்கிறதுக்கு. மொதல் கடை ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, அங்கே கிடைக்கல. அந்த பொருள் நாளைக்கு தான் கிடைக்கும். அப்புறம் இந்த பின்னாடி உள்ள கடைக்கு போச்சு, அங்கேயும் அந்த அவர் கேட்ட அந்த மேட்டு இல்லை. அவர் கேட்குறது வந்து பெட்டு டைப்பில் கேட்குறாப்புல. அது போய் பார்க்கணும். சரி ஓகே, அவர் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டுருக்காப்புல, அதுக்கு ரிப்ளை பண்ணிட்டு வரேன். அடுத்த லொக்கேஷன் வந்துருக்குது பார்த்தீங்களா, ஒரு அரை மணி நேரம் லொக்கேஷன் போகணும். திரும்ப வேறு கடையில் போய் சர்ச் பண்ண சொல்கிறாப்புல. சரி பார்ப்போம் என்னாண்டு. சரியான டிராஃபிக்காக இருக்குது. என்ன தான் மெட்ரோ மேலே போட்டிருந்தாலும் அந்த டிராஃபிக்கு குறையில. ஆ பின்னாடி ஆம்புலன்ஸ் வேறு வருது. அனைவரும் லேசாக்கி வரட்டும். போங்க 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 போங்க. முப்பத்தஞ்சு நிமிஷம் காமிச்சிச்சு ஃபஸ்ட்டு, அப்புறமா நாற்பத்தஞ்சு நிமிஷமாக மாறிடுச்சு. அவர் வர நம்மால் வர எத்தனை நிமிஷம் காமிக்குது உன் இடத்துலேருந்து அப்படின்னு கேட்டார். நான் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் அமுச்சு விட்டேன். இங்கே பார்த்தா நாற்பத்தஞ்சு நிமிஷம். சரி ஓகே, அவருக்கு லைவ் லொக்கேஷன் வேறு போட்டு விட்ருக்கு. நான் போயிட்டுருக்கிறது அவருக்கு தெரியும். எனிவே அது பிரச்சனை இல்லை. சிக்னல் சிக்னலாக மாட்டுறேன். இன்னொரு இருபது நிமிஷம் காமிக்குது எனக்கு. ஓகே, நான் அந்த கடையில் போய்ட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். பாருங்க, எங்கே பார்த்தாலும் ரோடு வேலை நடக்குது. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே எடுத்துருச்சு. நாற்பத்தஞ்சு நிமிஷம்னு சொன்னால் இந்த கடைக்கு வரத்துக்கு பாருங்கள். ஓ சரி, அங்கே போய் பொருளை வாங்குவோம். என்ன இருக்குது அவனுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் ஃபஸ்ட்டு, அப்போ தான் வேலைக்கு ஆகும். ஓகே, கடை கொஞ்சம் சின்ன கடை தான். இதுலேயும் அதே ஐட்டம் தான். எல்லாம் வந்து ட்ராவலிங் உள்ள ஐட்டம் பக்காவாக. இங்கே வந்தால் எல்லா பொருட்களும் வாங்கிடலாம் ட்ராவலிங் பண்ணுறதுக்கு. பர்ரு, அதாவது வந்து டெசர்ட்டில் போயிட்டு ஸ்பெண்ட் பண்ணி அங்கே ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கிற மாதிரி போகிறாங்களா, அவங்களுக்காக உள்ள திங்ஸ் இது எல்லாமே. ஆனால் மெட்டீரியல் எல்லாம் பக்காவாக இருக்கும். லைட்டு, சோலார் வால் லேம்ப்பு, என்ன விலைப்பா இது? சோலார் விலையை காணுமே.
சோலார் லேம்ப்பு பரவாயில்ல, பவர் இன்வெர்ட்டரு, பல விதமான பொருட்கள் இருக்குல்ல. ஓகே, இதெல்லாம் லைட்டு, டார்ச் லைட் அந்த மாதிரி, ஸ்டாண்டு. நம்மளுக்கு இந்த பெட்டு தான் வேணும் போல இருக்குது, அப்படியே மடித்து உள்ளே வைக்கிறதுக்காக.
شوف هذا رصاصي.
ஏ அதான் கோயிசஸா?
ايوه.
ஓகே.
هذا احمر.
ஏ அஹ்மர்.
وهذا لون.
ஓகே.
وهذا
ஓகே.
باقي البرتقالي، هذا اللون.
புத்தக் هذا واحد صح؟
في هذا. ايوه. في هذا.
هذا اوكي.
في هذا.
اوكي هذا بس اوكي. طيب.
هذه اللي هي بدون سحاب تصفط زي كذا، بدون سحاب هذه، وهذه اللي هي سحاب تصفط زي كذا. المقاس نفس المقاس اللي هي هنا واللي هي هنا هو نفس المقاس، بس هذه التصفيط حقها كذا اللي هو سحاب، واللي هي بدون سحاب تصفيطها زي كذا.
இந்த ரெண்டுத்தையும் வாங்கியாச்சுப்பா. முந்நூற்றி இருபது ரியால் இது ரெண்டும். நல்ல வேலை, வேலை ஆகாதுன்னு நினச்சேன், வேலை ஆயிடுச்சு. நாளைக்கு திரும்ப வரணும் வேறு ஒரு இடத்துக்கு. சரி, நம்ம கிளம்புவோம். மணி வந்து எட்டே முக்கால் ஆகுது, எட்டு நாற்பத்தி ஒம்பது. அப்புறம் இந்த இந்த திங்ஸ்லாம் வாங்கி கொடுக்குறது எதுக்கு? எல்லாம் வந்து இப்போது வின்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுல, இப்போ எல்லாம் பொட்டி பிடிக்கலாம் கட்டிக்கிட்டு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு டெசர்ட்டுக்கு போயிடுவாங்க. டெசர்ட்டில் போயிட்டு ரெண்டு நாள் தங்கிட்டு வருவாங்க. ஃபுல் டெசர்ட் தான். டாய்லெட்டு போகிறது எல்லாம் போக்குவரத்து எல்லாம் வந்து அவுட் சைடு தான், பாத்ரூம்லாம் கிடையாது. அதுக்கு உண்டான செட்டப் எல்லாமே எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே போயிட்டு நல்லா ஒரு பிளாங்கெட்டு போட்டு நல்லா போத்தி தூங்கிவிட்டு சாய் போட்டு குடிச்சிட்டு பிரியாணி கப்சா கிப்சா எல்லாம் ஆக்கி சாப்பிட்டுட்டு அப்படியே எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் வருவாங்க. நம்ம தான் இங்கே டென்ஷனோடு இருக்கணும், எப்போ வருவாங்க என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எப்போ போகிறாங்கன்னு தெரில, எல்லாம் தயாராக ஆகிட்டு இருக்குது. இன்னும் கூடிய விரைவில் போயிடுவாங்க. அப்புறம் வந்து நாலு நாலு நாள் ஸ்கூல் லீவ் விட்டாங்க திரும்பவும். என்னத்துக்கு ஸ்கூல் லீவு, எதுக்கு என்னத்துக்குலாம் தெரியாது. School leave. அப்படியே பெட்ரோல் போட்டுட்டு போவோம், பெட்ரோல் இல்லை. சதக் நைன்டி ஒன் மியா ரியால்.
قدام شوية.
ஓகே ஓகே, ரூமுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி என்னமோ ஒரு ஏதோ ஒரு மாதிரியான ஒரு விளாக் போயிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி போயிருக்குன்னு தெரில. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஸ்டேட்யூனாக இருங்க. Good luck.